இறைவனுடைய அழைத்தலுக்கு நூறு விழுக்காடுகள் கீழ்படிந்திருந்தவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பிதா சுதன் பரிசுதாவின் பெயராலே ஆமன் இன்று இந்த பதினைந்தாவது வயது என்பது டீன் ஏஜ் தேர்டீன் 15 19 இந்த வயது மிகவும் ஆபத்தான ஒரு வயது பலம் வாய்ந்த ஒரு வயது அதே சமயத்திலே பலவீனமான ஒரு வயது அறிவார்ந்த ஒரு வயது ஞானத்தை பெறுகின்ற ஒரு வயது அல்லது முட்டாள்தனமாக செல்லுகின்ற ஒரு வயது சாதிக்க வேண்டும் எதையும் நாம் சாதிக்க துடிக்க வேண்டும் என்று துடிக்கின்ற வயது இல்லை என்றால் கோழையாக நடுங்குகின்ற வயது இவையெல்லாம் நேர்த்தி செய்து வழி நடத்துகின்றவர்கள் பெற்றவர்கள் பெரியவர்கள் ஆசிரியர்கள் எனவே இந்த சீனேஜ் பருவத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிரீசனுடைய அப்போசில புனித அந்தோணியார் கோழி அற்புதர் நன்னாக்கடியாத நற்றவர் தப்பறைகளின் சம்மட்டி பேதகங்களை அடித்து விரட்டிய அற்புத போதகர் பேராலும் பேர் பலங்களாலும் அப்போசிலர் என்று அழைக்கப்பட்டவர் திருக்குழந்தை இயேசுவையே தன்னுடைய திருக்கரத்திலே ஏந்துவதற்கு பெரும் பாக்கியம் பெற்றவர் பதுவை பதியிருந்து நம்மால் செல்லமாக அழைக்கப்படுகின்ற புனித அந்தோணியார் பதினைந்து வயதை அடைந்தார் இவருடைய பெற்றோர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை கடந்த நாளிலே சிறிது பார்த்தோம் உயர்ந்த குடியிலே பிறந்தவர்கள் அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள் பிரபுக்கள் குடும்பத்திலே சார்ந்தவர்களாக இருந்ததினாலே செல்வம் இருந்தது செல்வாக்கு இருந்தது இந்த வசதி இருந்தாலும் ஏழைகளை போல் வாழ்ந்தார்கள் அவருடைய குடும்பத்தை பற்றி வரலாறு சொல்லுகிறது கிரிஸ்தல் அன்பார்ந்தவர்கள் நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி தங்களுக்கு கிடைத்த மாத வருவாயை வருமானத்தை மூன்று பகுதிகளாக பிடித்தார்களாம் ஒரு பகுதிகளை ஆலயத்திற்கு காணிக்கையாக கொடுத்தார்கள் இரண்டாவது பகுதியை ஏழைகளுக்கு உதவி செய்ய கொடுத்தார்கள் பிச்சை போட்டார்கள் தான தர்மங்களை செய்தார்கள் மூன்றாவது பகுதியை தங்களுக்கு இந்த வைத்து சம்ரட்சணைக்காக வைத்துக் கொண்டார்கள் இப்படிப்பட்ட குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் என்று நீங்கள் உயிர் வேண்டிய தேவையே இல்லை உத்தம ஸ்தனத்திலே புண்ணிய சாங்கோ வாங்கத்திலே அந்த உன்னதமான குடும்பம் வளர்ந்து கொண்டிருந்த குடும்பத்தில் புனித அந்தோனியார் பிறந்தார் அவர்களுடைய மாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வந்ததில்லை தீய பழக்க வழக்கங்கள் இல்லை யாரையும் பற்றி துவேஷமாக பேசியது கிடையாது யாரை பற்றியும் அனாவசியமாக மூட்டி வைத்தது கிடையாது வஞ்சனை இல்லை பொறாமை இல்லை இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லவில்லை அப்படிப்பட்ட பெருமை மிக்க குடும்பத்திலே தான் புரித அந்தோனியார் பிறந்ததினாலே மாய வலையிலே அவரால் சிக்கி தவிர்க்க முடியவில்லை இரண்டாவது சாந்தோ என்று சொல்லப்படுகின்ற மன்னன் அல்போன்சோ ஹென்ரிக் நேற்றைய நாளிலே நாம் பார்த்தோம் மூன்றாவது இன்னொன்று பாப்பிளை அல்போன்ஸ் ஹென்ரிக் என்கிற மன்னனுடைய ஆட்சியை அங்கீகாரம் செய்தார் அவனை ஆசீர்வதித்தார் தத்தோரிக்க திருச்சபையினுடைய வச்சல தூணாக அவனை ஏற்படுத்தினார் ஆனால் அவருக்கு பின்னாலே வந்த சாங்கோ தீ நெறியாளராக இருந்தான் ஆண்டவரை அவன் நம்பவில்லை கம்யூனிஸ்டவாதியாக இருந்தான் மிகப்பெரிய தீவிரவாதி பஞ்சமா பாதகங்களை செய்தான் இளைஞர்களை எல்லாம் தன்னுடைய தீ நெறியிலே இழுத்தான் பணத்தை காட்டினான் பட்டம் பதவிகளை காட்டினான் எப்படியாக செல்வம் செல்வாக்கு அத்தனையும் அவர்களுக்கு காட்டி தன்னுடைய வலையிலே இழித்தான் வெட்டில் பூச்சிகள் விளக்கிலே விழுந்து மாய்வது போல இளைஞர்கள் எல்லாம் இந்த தீனறியாளன் சாங்கோ என்னுடைய வழியில வீழ்ந்தார்கள் பணத்திற்காகவும் பட்டத்திற்காகவும் பதவிக்காகவும் நம்முடைய புனித அந்தோனியாரை நினைத்து பாருங்கள் அழகிருந்தது அவரிடத்திலே அவருடைய புனித சுருபத்தை எட்டி பாருங்கள் அருள் பொழிகின்ற மழலை உருவம் அவருடைய முகம் முப்பத்தி ஆறு வயதிலே தன்னுடைய உயிரை கொடுத்தார் அன்றில் இருந்து இன்று வரை அவருடைய முகம் பொலிவு மிக்க முகமாக இருந்தது அழகு இருந்தது ஆனால் அவர் என்ன சொன்னார் அழகு எனக்கு வேண்டாம் இன்றிருந்து நாளை அழியக்கூடியது ஒரு வியாதி வந்தால் போதும் இந்த அழகு மறைந்து விடும் இல்லை என்றால் விருத்தாத்தியம் வந்தவுடனே இந்த அழகு மறைந்து விடும் நாளை மறை இந்த அழகு எனக்கு வேண்டாம் செல்வம் இந்த செல்வத்தை பற்றி கிருபானந்த வாரியார் என்பவர் சொல்லுகின்றார் அவர் சொல்வார் நாங்கள் செல்வோம் செல்வோம் சென்று கொண்டே இருப்போம் என்று சொல்வதினாலே இவரை செல்வம் என்று அழைக்கின்றார்கள் நிலையாக இருக்க மாட்டார்கள் இன்று ஓரிடம் நாளை ஓரிடம் நாளை மறுநாள் ஓரிடம் என்று இந்த செல்வம் மாறிக்கொண்டே இருக்கும் செல்வாக்கு அந்தஸ்து வசதி வாய்ப்பு அத்தனையும் புரிதல் அந்தோனியாருக்கு இருந்தது அவர் நினைத்திருந்தால் வாழ்க்கை என்பதை ஜாலி அதை வாழ்ந்து பார்ப்பதே என் ஜோலி என்று இளைஞர்களும் இளம் பெண்களும் சொல்வது போல வாழ்ந்திருக்கலாம் ஆனால் அவர் சொன்னார் இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படியும் வாழலாம் இப்படியும் வாழலாம் என்கின்ற வாழ்க்கை எனக்கு தேவையில்லை தான் தோண்டித்தனமான வாழ்க்கை எனக்கு வேண்டாம் மாறாக இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சில சட்ட திட்டங்களை தனக்கு என வகுத்துக் கொண்டார் எனவே சாலமோன் அரசனிடம் ஆண்டவன் கேட்டான் சாலமோன் உன்னுடைய கொண்டு நாம் அறிவை கொண்டு நாம் பக்தியை கொண்டு நாம் வேண்டுமா செல்வாக்கு வேண்டுமா எது வேண்டுமானாலும் கேள் உனக்கு நான் தருகின்றேன் என்று சொன்னான் சொன்னான்னு என்ன சொன்னான் தெரியுமா எல்லோருக்கும் தெரியும் செல்வம் வேண்டாம் செல்வாக்கு வேண்டாம் பணம் வேண்டாம் பட்டம் பதவியல் வேண்டாம் அரசு வேண்டாம் அதிகாரம் வேண்டாம் ஆண்டவரே நீர் என்னிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற மக்களை ஞானத்தோடு ஞானத்தை மட்டும் எனக்கு தந்தருளும் என்று கேட்டான் எனவே புனித செல்வம் வேண்டாம் அழிந்து போகும் செல்வாக்கு அழிந்து போகும் அந்தஸ்து அழிந்து போகும் ஏனென்றால் இந்த வாழ்க்கை சகட வாழ்க்கை நிலையானது அல்ல சகடம் என்று சொன்னால் மாட்டு வண்டியிலே பொறுத்திருக்கின்ற சக்கரம் இந்த சக்கரமானது சுழந்து கொண்டே இருக்கும் ஓரிடத்திலே நிலையாக நிற்பதில்லை நின்று விட்டால் வண்டி நின்றுவிடும் அசையாது செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியாது எனவே வண்டி செல்ல வேண்டும் என்றால் சக்கரம் உருள வேண்டும் எனவே இப்படிப்பட்ட சக்கரம் உருளுவது போல வாழ்க்கை சக்கரம் உழழுகின்றது எனவே இது சகட வாழ்க்கை மேலே இருப்பவன் மேலேயே இருந்து விடுவதில்லை கீழே இருப்பவன் கீழே இருந்து விடுவதில்லை மேற்பக்கம் கீழே வருவதும் கீழ்ப்பக்கம் மேலே வருவதும் வலது பக்கம் இடது பக்கம் வருவதும் இடது பக்கம் வலது பக்கம் வருவதும் சகடத்தினுடைய இயற்கை எனவே வாழ்க்கையும் அப்படித்தான் இருப்பவன் நாளை கீழே கீழே இன்று இருப்பவன் நாளை மேலே இப்படிப்பட்ட சகட வாழ்க்கை எனக்கு வேண்டாம் ஆண்டவன் ஒருவனே என்னுடைய வாழ்க்கைக்கு அச்சாணியாக இருந்தால் போதும் என்று நினைத்தார் புனித அந்தோனியார் எனவே அப்படிப்பட்ட தெய்வீக அழைப்பினை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் சிந்தனையாளர்கள் பல அறிஞர்கள் பல புனிதர்களை நினைத்து பார்த்தார் ஆண்டவர் அழைத்தார் அந்த தெய்வ காட்சி மலை என்று அழைக்கப்படுகின்ற ஒரே எரிந்து கொண்டிருக்கின்றது ஆனால் புதர் இந்த அதிசயத்தை நான் என்று பக்கத்திலே சென்றார் ஆண்டவன் சொன்னார் உன்னுடைய பாதரட்சகனை இது பரிசுத்தமான இடம் என்று சொன்னார் அப்பொழுது ஆண்டவரிடத்திலே கேட்டார் ஆண்டவரே நீர் யார் நாமே இருக்கின்றவர் யாக்கோப்பின் கடவுள் ஈசாக்கின் கடவுள் ஆபிரகாமின் கடவுள் நானே நீ சென்று என்னுடைய மக்களாகி இஸ்ராயல் மக்களை எய்த்து தேசத்தின் அடிமைத்தனத்தை விடுதலை செய்ய வேண்டும் என்று மோயிசனை அழைத்தார் ஒரே மலையிலே எலியாசை அழைத்தார் வீசுகின்ற சுழல் காற்றிலே எலியாசை தன்னுடைய இறைவாக்கினராக ஆண்டு அழைத்தார் சாமுவேர் என்று ஒரு இறைவாக்கினர் அவரை மூன்று தடவைகள் நான்கு தடவைகள் சாமுவேல் சாமுவேல் என்று அந்த ஆலயத்தின் உள்ளே கூப்பிட்டு

உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் ஒருவன் தன் ஆன்மாவை இழந்து விட்டால் அவனுக்கு பயன் என்ன என்று கேட்ட ஒரே வார்த்தையிலே ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றார் தன்னுடைய ஆத்மாவை மட்டுமல்ல ஆயிரக்கணக்கான ஆத்மாக்களை சொந்தமாக்கி கொண்டு ஆண்டருடைய பாதத்திலே வைத்தார் அது மட்டுமல்ல இன்னும் பல பல புனிதருடைய உதாரணங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம் அப்படிப்பட்ட புனிதருடைய வாழ்க்கையை படித்தார் எனவே நானும் ஒரு துறவியாக வேண்டும் நானும் ஒரு குருவாக வேண்டும் ஆண்டவரை பற்றி பற்றிய போதிக்க வேண்டும் பலிபூசை நிறைவேற்ற வேண்டும் மக்களுடைய ஆத்மாக்களை ஆதாயமாக்கிக் கொள்ள வேண்டும் பொழுது செத்து போய்கின்ற பொழுது லட்சக்கணக்கான ஆன்மாக்களை ஆண்டருடைய பாதத்திலே நான் பாதுகாணிக்காக வைக்க வேண்டும் என்று நினைத்தார் எனவே உத்தம தனத்திலே புனிதத்திலே வளர தொடங்கினார் எப்படி வளர்ந்தார் மூன்று படிகள் என்று சொல்லுகின்றார்கள் அறிந்தவர்கள் புரிந்தவர்கள் ஞானிகள் உத்தம உத்தமதனத்தினுடைய முதல் படி உத்தம தனத்தின் இரண்டாவது படி மூன்றாவது படி உத்தம தனத்தினுடைய முதல் படி மட்டுமல்ல இரண்டாவது படி மட்டுமல்ல மூன்றாவது படியை எட்டி படிப்பேன் என்று தன்னுடைய வாழ்க்கையிலே சபதம் கொண்டார் புனித அந்தோனியார் ஒரு நாள் ஆண்டவரிடத்திலே ஒரு இளைஞன் வந்தார் ஆண்டவரே முடிவில்லாத வாழ்வை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் சுருக்கமாக சொன்னால் ஆண்டவரே மோட்சத்திற்கு நான் செல்ல வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் அப்பொழுது ஆண்டவர் சொன்னார் இளைஞனே சட்டங்கள் உனக்கு தெரியுமே கட்டளைகளை கடைபிடி என்று சொன்னார் உன் ஆண்டவராகிய கடவுளை உன் முழு இருதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு மனதோடும் அன்பு செய்வாயாக உன்னை நீ அன்பு செய்வது போல உன் அயலானையும் அன்பு செய்வாயாக என்கின்ற கட்டளை இருக்கின்றது அந்த சட்டத்தை நீ கடைபிடித்தால் போதும் என்று சொன்னார் இதுதான் உத்தம தனத்தினுடைய முதல் படி மோட்சத்தை அடைவதற்கு முதல் படி சட்டங்களை கடைபிடிப்பது ஆண்டவர் கொடுத்த பத்து கட்டளைகள் திருச்சரை ஒடுத்திருக்கின்ற ஆறு கட்டளைகள் மனச்சாட்சி சொல்லுகின்ற வழிகள் இதன்படி ஒரு மனிதன் வாழ்க்கை நடத்துகின்ற பொழுது அவன் உத்தம தனத்தினுடைய முதல் படி அடைகின்றான் ஆனால் அந்த இளைஞன் அத்துடன் திருப்தி அடையவில்லையான்

அந்த வாலிபனுடைய முகம் வாடியது என்று வேதம் சொல்லுகிறது ஏனென்றால் அவனிடம் ஏராளமான சொத்து இருந்தது என்று வேதம் அந்த நிகழ்ச்சியை முடிக்கின்றது இதுதான் உத்தமதனத்தினுடைய இரண்டாவது நிலை இரண்டாவது படி துறவிகள் சன்னியாசிகள் வீட்டை விட்டு உறவு விட்டு உற்றார் உறவினர்கள் நண்பர்களை விட்டு சொத்து சோம் எங்களுக்கு வேண்டாம் என்று விட்டு மனைவி மக்கள் இவ்வுலக இன்பங்கள் எதுவும் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவன் ஒருவனே எங்களுக்கு போதும் என்று வாழ்க்கையை தேர்ந்து விளையாண்டார்களே இது உத்தம இரண்டாவது நிலை ஆனால் உத்தம தனத்தினுடைய மூன்றாவது நிலை ஒரு சிலர் கட்டி எண்ணக்கூடிய ஒரு சிலர் மட்டும்தான் இந்த உச்சாணியை பிடித்தவர்கள் எட்டி பிடித்தவர்கள் அவர்களிலே ஒருவர்தான் தான் புனித அந்தோனியார் எப்படி என்றால் உத்தம தனத்தினுடைய முதல் படி இரண்டாவது படியை தாண்டி மூன்றாவது படிக்கு வருகின்றவர்கள் இந்த உலகத்திலேயே ஆதாமும் ஏவாழும் சிங்கார வனத்திலே பரிசுத்தமும் பாக்கியமா நிலையிலே படைக்கப்பட்டு வைக்கப்பட்ட பொழுது என்ன நடந்தது ஆண்டவரை முகமுகமாய் தரிசித்தார்கள் தத்ரூபமாக ஆண்டவரை நேரிலே கண்டார்கள் ஆனால் அதே நிலையை உத்தம தனத்தினுடைய மூன்றாவது படி அடைந்த ஒரு புனிதன் இந்த வாழ்க்கையில் தன்னுடைய ஊனக்கண்களினாலேயே அந்த ஆண்டவனை பார்க்கின்ற பெண்ணும் பெரிய பாக்கியத்தை பெறுகின்றான் இதுதான் உத்தம மூன்றாவது நிலையை இந்த நிலையை நான் எட்டிப்பிடிப்பேன் என்று நினைத்து தன்னுடைய பதினைந்தாவது வயதிலே ஆயிரத்தி பத்தாவது ஆண்டு வின்சென்டே தெபோரா என்று சொல்லப்படுகின்ற லிஸ்பன் மாநகரத்திற்கு ஒரு சில கிலோமீட்டர்கள் தூரமே மிக அருகாமையிலே உள்ளது வின்சென்டே தேபோரா ஆசிரமம் துறவிகள் மடம் அது அவுசீனா சபையை சார்ந்த மடம் எனவே தன்னுடைய பதினைந்தாவது வயதிலே இவ்வுலக செல்வம் எதுவும் எங்களுக்கு வேண்டாம் என்று அத்தனையும் உதறி தள்ளிவிட்டு அகஸ்தினார் சபையிலே சேர்ந்தார் தன்னுடைய பதினைந்தாவது வயதிலே சேர்ந்த உடனே இவரை ஏணியிலே தூக்கி வைக்கவில்லை அகஸ்தினார் சபையில மிக தாழ்ந்த வேலைகளை செய்தார் படிக்கட்டுகளை சுத்தம் செய்தார் பண்டபாத்திரங்களை சுத்தம் செய்தார் கழிவிடக்களை சுத்தம் செய்தார் மற்ற துறவிகளுடைய துணிகளை எல்லாம் அலசினார் அதுவற்றை எல்லாம் சுத்தம் செய்தார் இப்படியாக தாழ்ச்சியான வேலைகளை செய்து தன்னுடைய உத்தம தனத்திலே வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்க அதே சமயத்தில் தன்னுடைய புனிதத்தை மறைத்துக் கொண்டே வந்தார் ஆனால் வெகு காலத்திற்கு அவருடைய உத்தம தனத்தை மறைக்க முடியவில்லை ஒரு நாள் ஒரு சம்பவம் நடக்கின்றது பாருங்கள் திருப்பலி நடந்து கொண்டிருக்கின்றது அதே சமயத்திலே சபையினுடைய மேலாளர் இவருக்கு உத்தரவு கொடுத்திருக்கின்றார் தோட்டத்திலே நீ இன்று வேலை செய்ய வேண்டும் என்று தோட்ட வேலை கொடுக்கப்பட்டிருக்கின்றது ஆலயத்திற்கும் செல்ல வேண்டும் திருப்பலி காண வேண்டும் அதே சமயத்திலே மேலாளர்களுடைய உத்தரவுப்படி தோட்ட வேலையும் செய்ய வேண்டும் என்ன செய்வது என்று ஆதங்கப்பட்டார் கலங்கினார் மண்வெட்டி எடுத்தார் தோட்டத்திற்கு சென்றார் வெட்ட ஆரம்பித்தார் கொத்த ஆரம்பித்தார் நடுப்பூசை எழுந்தேற்ற நேரம் வந்தது அவருடைய இதயம் கலங்கியது என் ஆண்டனை நான் பார்க்க முடியவில்லையே எந்தேற்றத்தை நான் சந்திக்க முடியவில்லையே என் ஆண்டவனே என் தேவனே என்று தொழ முடியவில்லை என்று ஆதங்கப்பட்ட அந்த நேரத்திலே கிறிஸ்தல் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே என்ன ஆச்சரியம் என்ன விந்தை என்ன அற்புதம் ஆலயத்தினுடைய சுவர் இரண்டாக பிரிந்தது இஸ்ராயல் மக்கள் செங்கடலை கணக்கின்ற பொழுது எப்படி அந்த செங்கடல் இரண்டாக பிரிந்ததோ அப்படி ஆலயத்தினுடைய சுவர்கள் இரண்டாக பிழந்தது இவர் மண்வெட்டி கொண்டிருந்த அந்த இடத்தில் இருந்து தண்டனிட்டார் விழந்தால் படியிட்டார் என் ஆண்டவனே என் தேவனே என்று ஆண்டவரை ஆராதிக்க ஆரம்பித்தார் முடிந்தது ஆராதனை மறுபடியும் சுவர் பழையபடியே பொருந்தியது கிறிஸ்தல் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே எப்படிப்பட்ட புனித தன்மை இந்த புனிதத்திலே இவர் வளர வளர இவரை சோதிக்க தொடங்கினான் எப்பொழுதும் நல்ல குடும்பத்திலே பல சோதனைகள் வரும் புண்ணியவான்களுக்கு பல சோதனைகள் வரைகின்றது அலகை யாரை அதிகமாக துன்புறுத்துகின்றான் நல்லவர்களை வேண்டியவர்களை புண்ணியஸ்தர்களை தாரதர்மம் செய்பவர்களை ஆலயத்திற்கு அதிகம் வருபவர்களை இந்த அழகை சோதிக்கின்றானே என்பது மர்மமான ஒரு கேள்வி இதுவரை விடை கிடைத்ததே கிடையாது அந்தோனியாரையும் இந்த பேய் அலகை இவனை இப்படியே விட்டுவிடக் கூடாது என்று நினைத்தது எனவே இவருக்கு தூக்கமே வர விடுவதில்லையான் இவர் படுப்பதோ ஒரு சில மணி நேரங்கள் கடும் தரையிலே கட்டான் தரையிலே படுப்பார் சாப்பிடுவது ஒரு சில காய்ந்த ரொட்டி துண்டுகள் குடிப்பதுவோ வெற்று தண்ணீர் அவர் படுப்பது கரடுமுரடான படுக்கை தன்னுடைய இடுப்பிலே சாட்டைகளை வைத்துக் கொண்டு இரவு முழுவதும் அடித்துக் கொள்வாராம் அப்படிப்பட்ட புனிதரை ஒரு சில மணி நேரங்கள் படுத்திருக்கின்ற பொழுது கூட இந்த சாத்தான் நிம்மதியாக தூங்க விட மாட்டானான் என்ன செய்வானாம் தெரியுமா சிறு பிள்ளைகள் பந்துகளை மேலே வீசுவதும் கீழே வீசுவதும் அடிப்பதும் விளையாடி மகிழ்ச்சி அடைகின்றார்கள் அதை போல அந்தோனியார் படுக்கையிலே படுத்திருக்கின்ற பொழுது இந்த சாத்தானும் செய்வானாம் பந்தை மேலே வீசுவது போல அந்தோனியாரை பந்து போல எடுத்து அந்த அழகை மேலே தூக்கி வீசுவான் அப்படியே பொத்துந்து கீழே போடுமா இப்படியாக ஒரு முறை இரண்டு முறை அல்ல பல முறைகள் இவரை கஷ்டப்படுத்துமா அப்பொழுது அந்த சாத்தான் ஒரு பாடலையும் பாடுமா மேலே தூக்கி போடுகின்ற பொழுது அந்தோனி கீழே போடுகின்ற பொழுது உருளைக்கிழங்கு தின்னி என்று சொல்வானா ஏனென்றால் போர்ச்சுகல் தேசத்திலே உருளைக்கிழங்குகள் அதிகம் பயிரிடுவார்கள் அவருடைய சாதாரண உணவு அவித்த உருளைக்கிழங்கு எனவே இந்த உருளைக்கிழங்கை தவசிகள் சாப்பிடுவார்கள் சாப்பிடுகின்ற பொழுது மேலே ஓடுகின்ற பொழுது அந்தோனி என்று சொல்வதும் கீழே பொழுது உருளைக்கிழங்கு என்று கேலி கிண்டல் பரிகாசம் ராம் முழுவதும் அவரை தூங்க விடுவதே இல்லையாம் இப்படிப்பட்ட அழகை அந்தோனியாரை மட்டும் அல்ல சக துறவிகளையும் சோதித்தது ஒரு துறவியினுடைய மனத்திலே சாத்தான் அடிக்கடி சொல்ல ஆரம்பித்தான் நீ குறுமானவனாக லாயக்கில்லை உலகிலே செல் எவ்வளவு இன்பங்கள் எவ்வளவு இச்சைகள் எவ்வளவு ஆடைகள் அலங்காரங்கள் எவ்வளவு ஆடம்பரமான வாழ்க்கை இவ்வுலக வாழ்க்கையை விட்டுவிட்டு சன்னியாசியாக வந்திருக்கின்றாயே நீ குருவானவராக இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை இதை விட்டுவிட்டு உன்னுடைய வீட்டிற்கு செல் இன்பமாக வாழ்ந்து கொள் என்று சாத்தான் அவனை சோதிக்க தழம்பினான் கலங்கினான் சந்தேகப்பட்டான் மனம் குழம்பினான் இவனுடைய சந்தேகத்தையும் குழப்பத்தையும் இவனுடைய முகத்திலிருந்தே பார்த்து அந்தோனியார் அவனை விடுவிக்க விரும்பினார் எனவே பக்கத்திலே சென்றார் அந்த சக தோல் மேல் சகஜமாக தன்னுடைய கையை வைத்தார் தோழனே சக துறவியே உனக்கு என்ன துன்பம் இருக்கின்றது என்று எனக்கு தெரியும் சாத்தான் உன்னை சோதிக்கின்றான் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காக இவ்வுலகத்தினுடைய செல்வங்கள் மாயைகள் கவர்ச்சிகள் அத்தனையும் காட்டுகின்றான் பயப்படாதே உன்னை நான் விடுவிக்கின்றேன் என்று சொல்லி தன்னுடைய மேலாடையை எடுத்தார் அந்த சக துறவியினுடைய மேலே தன்னுடைய மேலாடையை போர்த்தினார் என்ன ஆச்சரியம் மேலாடையை போர்த்தி அந்த நேரத்திலேயே அழகை பெரும் கூச்சலிட்டுக் கொண்டு அந்த துறவியை விட்டு ஓடியதாம் ஓடுகின்ற பொழுது பெரிய புகை மண்டலத்தை அந்த இடத்திலே கிளப்பியது துர்நாற்றம் வீசியது அந்த அழகை அழறிக்கொண்டே ஓடியதாம் அந்தோனி அந்தோனி என்று எனவே அந்தோனியார் தன்னிடத்திலே மட்டும் அல்ல தன்னுடைய சகது சாத்தானை துரத்தி அடித்தார் ஒரு துறவி அல்ல இரண்டு துறவி அல்ல ஒரு மனிதன் அல்ல இரண்டு மனிதன் அல்ல பல மனிதர்களிடத்திலே இது நடக்கின்றது இப்படியாக அந்தோனியாருடைய பெயரும் அந்தோனியாருடைய புகழும் நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணவுமாக விளங்க விளங்க சபை மேலாளர் பொறாமை கொண்டார் சக துறவிகள் பொறாமை கொண்டார்கள் இப்படிப்பட்ட சிறுவன் என்று சேர்ந்தவன் நமக்கெல்லாம் இளையவன் இவன் யாரோ இப்படிப்பட்டவனுக்கு என்ன பெருமை என்ன புகழ் என்ன பெயர் என்ன செல்வாக்கு என்றெல்லாம் நினைத்த சக துறவிகள் சபை மேலாளர் உட்பட கிறிஸ்தவன் பார்ந்தவர்களை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள் அத்தனை பேரும் பொறாமை கொட தொடங்கினார்கள் வேதத்திலே ஒரு உதாரணத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் இஸ்ராயல் மக்கள் படையெடுத்து சென்றார்கள் சபுல் மன்னனுடைய தலைமையிலே தாவீதி தளபதியாக சென்றார்கள் அடித்து பெரும் அடித்து கண்டு எருசலே நகரத்திற்குள்ளே நுழைந்தார்கள் எருசலே நகரத்தின் பிரதான வீதியிலே நுழைந்த பொழுது ஜனங்கள் திறந்தன பெண்கள் எல்லாம் பாடல்கள் பாட ஆரம்பித்தார்கள் எப்படி பாடினார்களாம் சபுல் ஆயிரம் பேரை தொண்டான் தாவிது பத்தாயிரம் பேரை கொண்டான் என்று பாடினார்கள் சவுல் ஆயிரம் பேரை கொண்டான் தாவிது பத்தாயிரம் பேரை கொண்டான் என்று பாடினார்கள் சவுல் மனத்திலே நினைத்தான் இன்னும் இவன் அரசனாவதற்கு தடை என்ன எனக்கு ஆயிரம் பேரையும் என் தளபதிக்கு பத்தாயிரம் பேரையும் கொடுத்தார்களே இவனை ஒழித்து விட வேண்டும் என்று பொறாமையினால் அலகையினால் தூண்டப்பட்டான் சவுல் மன்னன் எனவே காடென்றும் மேடென்றும் வனாந்தரம் என்றும் பாலைவனம் என்றும் சவுல் மன்னனுடைய கொடுமையிலிருந்து தப்பிப்பதற்காக காவிதரசன் ஓடினான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கின்றோம் பொறாமை என்கின்ற தீ வஞ்சகம் என்கின்ற தீ பொதுமக்களிடத்திலே மட்டுமல்ல குருக்கள் இடத்திலும் சன்னியாசிகளிடத்திலும் துறவிகளிடத்திலும் இருந்தது என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன் ஒரு நாள் ஆலயத்திற்கு சென்றார் புரிய அந்தோணியார் துறவிகள் சென்றார்கள் சபை மேலாளரும் சென்றார் எல்லோரும் சென்றார்கள் ஆலயத்திலே திருப்பதி முடிந்தது எல்லோரும் வெளியே வந்தார்கள் அவரவர்கள் வேலையுடைய பார்க்க சென்றார்கள் ஆனால் ஆலயத்தினுடைய வெளிமுற்றத்திற்கு அந்தோணி யார் வருகின்றார் அங்கே மிக மிக அழகான ஒரு இளம் பெண்ணை அவர் பார்க்கின்றார் பார்த்த உடனே அந்த பெண்ணையின் உன் முகத்தை பார்த்துக்கொண்டே நின்று கொண்டிருக்கின்றார் பரவசமாகிவிட்டார் இதை பார்க்கின்றார்கள் துறவிகள் மாட்டிக்கொண்டான் அந்தோணி நீ என்ன கபட வேஷம் போடுகின்றாயா நீ கபட சன்னியாசியா கள்ள வேடம் நீ போடுகின்றாயா பரிசீலித்திலே இருக்கின்றாயா பெரிய புனிதன் போல் காட்டுகின்றாய் மடத்திலே இங்கே வந்து ஒரு இளம்பெண்ணை கட்டாமல் பார்த்துக் கொண்டிருக்கின்றாயே என்று எல்லோரும் கூடினார்கள் சபை மேலாளர்களிடம் சென்றார்கள் ஐயா இப்படி இப்படி விஷயம் அந்தோணி கள்ள வேஷம் ஓடுகின்றான் அவனை இந்த மடத்தை விட்டு விரட்டிவிட வேண்டும் என்று அவரிடத்திலே வத்தி வைத்தார்கள் சக துறவிகள் கிறிஸ்தல் அன்பார்ந்தவர்களே ஆலயத்தை விட்டு பரவச நிலை நடைந்து முடிந்து மனத்திற்கு வருகின்றார் மேலாளர் அவரை அழைத்தார் தன்னுடைய அறைக்குள்ளே அழைத்து என்ன நடந்தது என்று கேட்டார் அழகிய ஒரு இளம்பெண்ணை பார்த்தது உண்மைதானா ஆம் உண்மைதான் என்று தாழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார் கிறிஸ்தல் அன்பார்ந்தவர்களே அந்த காலத்திலே தண்டனை என்ன தெரியுமா நூறு சவுக்கடிகள் எனவே அந்த இடத்திலே வைத்து நூறு சவுக்கடிகள் சபை மேலாளர் கொடுத்தார் அந்தோணியார் மறுவாய் பேசவில்லை விளக்கமே சொல்லவில்லை நூறு அடிகளையும் பட்டபிற்பாடு அந்தோனி என்ன நடந்தது ஏன் இப்படி செய்தார் என்று மேலாளரிடம் கேட்க அப்பொழுது அந்தோனியார் சொன்னார் ஐயா என்னை பற்றி நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம் இளம் பெண்ணை நான் பார்த்தது உண்மைதான் இமிதட்டாமல் பார்த்தது நான் உண்மைதான் ஆனால் பரவசம் அடைந்து விட்டேன் ஆண்டவர் படைத்த ஒரு பெண் இவ்வளவு அழகாக இருப்பான் என்றால் அந்த ஆண்டவன் எவ்வளவு அழகாக இருப்பான் என்று நினைத்தேன் பரவசம் அடைந்து விட்டேன் என்று சொன்னாராம் கிறிஸ்தன் சகோதர சகோதரிகளே வாலிபர்கள் எல்லாம் பரவசமாகி விடாதீர்கள் அந்தோனியார் பரவசமானாரே நாங்களும் சந்து ஒன்றுகளிலே என்று பார்த்துக் கொண்டே நிற்காதீர்கள் அவருடைய நிலை வேறு நம்முடைய நிலை வேறு இச்சைக்குட்பட்டவர்கள் நாம் சோதனைக்குட்பட்டவர்கள் நாம் பலவினர்கள் நாம் ஆனால் அந்தோனியார் உத்தம மூன்றாவது நிலையை எட்டிப்பிடித்தவர் பிடித்தவர் சின்னம் சிறு பிராயத்திலே மனிதர்களிடத்திலே இடத்திலே மிருகங்களிடத்திலே அண்டசராச்சரத்திலே ஆண்டவனை கண்ட அதிசய புனிதர் எனவே அவர் அருமையாகச் சொன்னார் சுவாமி பெண்ணை பார்த்தேன் இமை கொட்டாமல் பார்த்தேன் ஆனால் அவருடைய அழகிலே மயங்கவில்லை அந்த படைக்கப்பட்ட பெண் இவ்வளவு அழகாக இருந்தாள் என்றால் இவளை படைத்த ஆண்டவன் எவ்வளவு அருமையாக இருப்பான் அழகாக இருப்பான் என்று தியானம் செய்தேன் என்று சொன்னாராம் சகோதர சகோதரிகளே இப்படியாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார் புனித தளத்திலே ஆனால் அதே நேரத்தில் துறவிகள் சன்னியாசிகள் பொறாமை வளர்ந்து கொண்டே செல்லுகின்றனர் ஒரு நாள் ஆலயத்திலே திருப்பதி நிறைவேறியது புதுப்பலி முடிந்தவுடனே சன்னியாசிகள் எல்லாம் சாப்பிட வந்து விட்டார்கள் அந்தோனியார் பரவசமாகி விட்டார் இவர்தான் பரவசமாகி விடுவார் பரவசம் கண்டால் பரவசம் பெண்ணை கண்டால் பரவசம் இயற்கையை கண்டால் பரவசம் அண்ட சராசரங்களை கண்டால் பரவசம் என்று எப்பொழுதும் பரவசம் அடைவராயிற்று ஆலயத்திலே நன்றி சொல்லிக் கொண்டு ஆண்டவரிடத்தில் பரவசமாக ஐக்கியமாகிவிட்டார் புனித அந்தோனியார் என்ன நடந்தது சபை துறவிகள் மேலாளர் உட்பட உணவிச் சென்றார்கள் அந்தோனியை இருக்கக்கூடாது என்று கங்கிடம் கட்டி இருந்த மேஜையில் இருந்த உணவு அத்தனையையும் எப்படியாக தங்களுடைய பொறாமையை வஞ்சகத்தை தீர்த்து கொண்டார்கள் பரவசி நிலை முடிந்தது எழுந்தார் வெகுநேரம் ஆகிவிட்டது என்று உணர்ந்தார் அந்தோனியார் வயிறு பசித்தது ஒரு சில காய்ந்த ரொட்டி துண்டுகளாவது கிடைக்கும் என்ற ஆதங்கத்திலே உணவறைக்கு சென்றாராம் ஆனால் சகோதர சகோதரிகளே உணவு அறையிலே வகிக்கப்பட்டிருந்தது பெரும் பசி உள்ளே உள்ளே உணவில்லை வெளியே போய் வாங்கக்கூடாது என்ன செய்தார் இறை பராமரிப்பை உணர்ந்தார் மனிதர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார் மனிதர்களே வானத்து பட்சிகளை பாருங்கள் அவை விதைப்பதும் இல்லை அறுப்பதும் இல்லை களஞ்சியங்களிலே சேர்த்து வகிப்பதும் இல்லை ஆனால் ஒரு நாள் கூட அவைகளை பட்டினியாக ஆண்டவர் போட்டதும் இல்லை காட்டு இல்லி புஷ்பங்களை பாருங்கள் வாழ்நாட்களிலே ஒரு நாள் முதலாய் இவற்றை போல் உடுத்தியதும் இல்லை வானத்து பட்சிகளையும் காட்டு இல்லி புஷ்பங்களையும் ஆண்டவர் எவ்வளவு போஷிப்பார் என்றால் உங்களை எவ்வளவுதான் போஷிக்க மாட்டார் என்று சொன்னாரே ஆண்டவர் இந்த வார்த்தைகள் இறை பராமரிப்பின் இதயத்திற்குள்ளே மலர தன்னுடைய மேலாடை எடுத்தார் மேஜயிலை விரித்தார் எனக்காக அல்ல மகிழ்ச்சி இந்த மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஜபிக்கிறேன் ஒன்றிரண்டு காய்ந்த ரொட்டி துண்டுகளை என் பசி அடக்க தாரும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்டார் கிறிஸ்து அன்பாந்தவர்களே என்ன ஆச்சரியம் என்ன அதிசயம் என்ன அற்புதம் ஆனந்தமான வேலை அங்கே நடந்தது ஆயிரக்கணக்கான சம்மனசுகள் கூடை கூடையாக நாம் கண்டிராத கேட்கிறாது பார்க்கிறாத ருசிக்கிறாத அத்தனை பண்டங்களையும் அந்த மேஜையிலே கூடை கூடையாக உரித்து வைத்தார்களாம் இதை கண்டு அந்தோரியார் ஓடினார் சகோதரர்களிடத்திலே வாருங்கள் வாருங்கள் உணவு கொள்ள வாருங்கள் என்று அழைத்தார் அந்தோனிக்கு பைத்தியம் பிடித்து விட்டது காய்ந்த ரொட்டி துண்டு ஒன்று கூட இல்லாமல் நாம் வழித்து வைத்து விட்டு வந்தோமே உணவருந்து வாருங்கள் என்று கூப்பிடுகின்றானே என்று சரி போய் அவனை கிண்டல் செய்யலாம் கேறி பரிகாசம் செய்யலாம் என்று நினைத்து எல்லோரும் உணவரைக்கு வருகின்றார்கள் கிரைஸ்தல் அன்பார்ந்தவர்களே அதிர்ச்சியினால் எடியுண்ட நாகம் போல் தாக்குண்டார்கள் கூடை கூடையாக வாழ்க்கையிலே அவர் வீட்டிலும் கண்டதில்லை நாட்டிலும் கண்டதில்லை அதிசயமான அற்புதமான உணவுகள் பண்ட பாத்திரங்களிலே கூடைகளிலே வைக்கப்பட்டிருக்க காய்ந்த மாடுகள் கம்பிலே விழுந்தது போல அத்தனையையும் தின்று தீர்த்தார்களான் சன்னியாசிகள் இறைவனுடைய அழைத்தலுக்கு நூறு விழுக்காடுகள் கீழ்ப்படைந்தவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பிதா சுதன் பரசுதாவியின் பேராலே ஆமன்